உங்கள் செக்ஸ் வாழ்க்கை உண்மையில் திருப்திகரமா? இந்த 7 கேள்விகள் உங்களுக்கு பதில் சொல்லும். ஒரு திருமணத்தை உறுதியானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் வைத்திருக்க உடலுறவிலான திருப்தி முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் திருப்திகரமான செக்ஸ் வாழ்க்கை என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம்? அதை எப்படி அளவிடலாம்? பாலியல் நிபுணர்கள் செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்ற சொல்லை பயன்படுத்தி ஒரு ஜோடி அவர்களின் உடலுறவில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதை ஆராய்கிறார்கள். அதற்கென பல்வேறு மதிப்பீட்டு கருவிகள் உள்ளன. ஆனாலும் உங்கள் சொந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள சில எளிய கேள்விகளை உங்களுக்குள்ளே கேட்டுக்கொள்ளலாம். 1. உடலுறவின் போது தோற்றத்தை மறந்துவிடுகிறீர்களா? நல்ல உடலுறவின் போது முடி கெட்டுப்போயிருச்சா, வயிறு பெரியா தெரியுதா போன்ற சின்ன கவலைகள் கூட உங்களை தொந்தரவு செய்யாது. உண்மையான இன்பம் தோற்றத்தை மறக்கச் செய்கிறது. 2. உங்கள் விருப்பங்களை வெளிப்படையாக பேசுகிறீர்களா? திருப்திகரமான உறவில் உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தெளிவாக சொல்லலாம். மாற்றங்களை கேட்கலாம். அதேபோல் உங்கள் ஆசைகளை பகிர்வதும் சுலபமாக இருக்கும். தகவல் பரிமாற்றமே உறவை இனிமையாக்கும். 3. சிறிய தடங்கல்கள் உங்களை பாதிக்கிறதா? படுக்கையில் சின்ன சிரிப்பு, சத்தம் அல்லது ஒரு தவறான பொசிஷன் ஈவன் then நீங்கள் வெட்கப்படாமல் மீண்டும் உறவை தொடர்வீர்கள். இன்பத்தில் முழுமையாக மூழ்கியிருப்பதுதான் ஆரோக்கியமான அறிகுறி. 4. புதிய பொசிஷன்கள் வலியை தருகிறதா? புதிய முயற்சிகள் செய்யும்போது உடலில் சின்ன வலி வரலாம். அது உங்கள் செக்ஸ் வாழ்க்கை சலிப்பில்லாமல் பரிசோதனை செய்து கொண்டிருப்பதை காட்டுகிறது. ஆனால் ஒருபோதும் புதுமை இல்லையெனில் அது சுவாரஸ்யம் குறைவதை குறிக்கலாம். 5. உங்கள் துணை பேசாமல் போகிறாரா? சில சமயம் அதிக இன்பத்தால் வார்த்தைகள் கூட வராது. அடுத்த முறை அதையே மீண்டும் முயற்சிக்க சொல்லினால் உங்கள் திறமை அவர்களை முழுமையாக திருப்தி செய்திருப்பதை அர்த்தப்படுத்தும். 6. படுக்கையை விட்டு எழும்போது எப்போதும் திருப்தியா? பெரும்பாலும் நல்ல உடலுறவின் பின் இருவரும் சிரிப்புடன் நிறைவுடன் இருப்பார்கள். உடலுறவு உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு இடையிலான ஈர்ப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும். 7. இருவரும் சமமாக தொடங்குகிறீர்களா? ஒருதலைப்பட்சமாக ஒருவர் மட்டுமே தொடங்கினால் உறவு சமநிலையை இழக்கும். செக்ஸ் வாழ்க்கை திருப்தியாக இருக்க இருவரும் சமமாக முன்முயற்சி எடுத்து ஆசையை வெளிப்படுத்த வேண்டும். முடிவு. உடலுறவின் தரம், உரையாடல், புதிய அனுபவங்கள் மற்றும் இருவரின் ஈடுபாடு.
All these decide whether your sex life is truly fulfilling.
இந்த கேள்விகளுக்கான உங்கள் பதில்கள்தான் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும்.